வணக்கங்க. 7/6/2025 sivagiri cattle farmல நாம் இன்றைக்கி 7 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் எல்லாம் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. Sivagiri cattle farmனு கூகுள் சர்ச்லேயும் மேப்லையும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். எப்போ வேணாலும் நேரில் வந்து மாடுகள் கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாமுங்க. நம்ம வீடியோவை நீங்கள் ஃபேஸ்புக்லேயும் பார்க்கலாம், இன்ஸ்டாலையும் பார்க்கலாம், யூடியூப்லேயும் பார்க்கலாமுங்க. எந்த மீடியமில் நீங்கள் பார்க்குறீங்கனாலும் நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபை ஆகுங்க. ஒவ்வொரு பதிவையுமே முழுமையாக பாருங்கள். 2 நிமிஷம் பதிவு தாங்க. அந்த 2 நிமிஷத்தில் மாடு கண்ணை பற்றின தெளிவான விளக்கம் நம்ம சொல்லிடுறோம். வாங்குறவங்க விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து ஒரு குறா மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா 9 மாதம்ங்க. கன்று போடுறதுக்கு இன்னும் 25 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 2.5 5 லிட்டர் பால் கறக்கலாம். கால் அணைக்க வேண்டியதில்லை. சுழி சுத்தமாக இருக்குது. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸுங்க. அதனால தான் பாலோட அளவீடு கூடுதலான அளவில் இருக்குது. ரொம்ப நல்ல குணத்தில் இருக்குதுங்க. ஈத்து மூணான் ஈத்துங்க. சினை 9 மாதம், 25 நாளில் கன்று போடும். கறவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 2.5 2.5 5 லிட்டருக்கு குறைவில்லாமல் கறக்கும். இன்னும் கூட 1 லிட்டர் சேர்ந்து கறக்கலாம். அதை நம்ம வைக்கிற பக்குவத்தை பொறுத்து இருக்குதுங்க. பால் தேவைக்காக மாடுகள் தேடிட்டு இருக்கிறவங்க நல்ல கறவை திறனோட மாடாக, மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடாக, சுழி சுத்தமாக, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற மாதிரி, ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். ரொம்ப பொறுமையான மாடுங்க. நல்ல குணம். 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. எங்கே வேணாலும் தொட்டு நீவிக்கலாம். மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. உங்களுக்கு ஒரு தஞ்சாவூர் குட்டையும் காங்கிரேஜும் கிராஸில் மாடு வேணும் அப்படின்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 44,000 ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரிங்க, வீடியோ பார்த்தாலும் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுமானதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஈன்னா நாலாவது ஈத்துங்க. ஒரு கொங்க குட்டை மாடுங்க. அதாவது மாட்டினுடைய உயரம் வந்து 4 அடி உயரம் அந்த மாதிரி தான் இருக்குங்க. ரொம்ப பொறுமையான மாடுங்க. மடி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சுங்க. கன்று போடுறதுக்கு இதுவும் 25 நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. சுழி சுத்தமான மாடு, மடி கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத மாடு. ஒரு நாளைக்கு காலையில் 1.5 சாயங்காலம் 1.5க்கு கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்கும். 3 லிட்டர் பால் பீச்சிக்கலாம். நல்ல குணம், பொறுமையான மாடு. ஈத்து நாலான் ஈத்து பார்த்தா காங்கேயம் மாதிரியே இருக்குங்க. உயரம் மட்டும் கொஞ்சம் கம்மி, கொங்க மாடுன்னு சொல்லலாமுங்க. இதுதான் வந்து தமிழகத்தில் பூர்வீகமாக ரொம்ப வருஷமாக இருந்த மாடு. இந்த கொங்க மாடுகளையும் கர்நாடகா மாநிலத்தில் இருக்கிற அம்ரித் மஹால் ஹல்லிக்கர் மாடுகளையும் கிராஸ் பண்ணி தான் காங்கேயம் அப்படிங்கிற மாடுகளை வந்து உருவாக்குனாங்க. அது ஒரு 600 ஆண்டுகள் காங்கேய மாடுகள் இருக்குதுன்னா அந்த கொங்கு மாடுகள்லாம் வந்து தமிழகத்தினுடைய ஒரு பூர்வீகமான மாடுகள்ங்க. அதாவது இது வந்து பியூர் கொங்கு மாடுன்னு நம்ம சொல்ல முடியாது. உம்பளச்சேரியும் கொங்கு மாடும் கிராஸுங்க. அதனால தான் கொம்பு தலையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா காங்கை மாதிரியே இருக்கும். நெத்தியில் சுட்டி 4 கால் வெள்ளை வால் வெள்ளையெல்லாம் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த உம்பளச்சேரிக்கு உண்டானதாக இருக்குங்க. கொங்கு மாடுகள் உயரம் கம்மியாக இருக்கிறதுனால நல்ல கம்பீரமான கொம்பு தலையில் மாடுகள் வேணும் அப்படிங்கிறதுனால தான் ஹல்லிக்கர் அம்ரித் மஹாலை கொண்டு வந்து இந்த கொங்கு மாடுகளோட கிராஸ் பண்ணி நல்ல நீள உயரத்தில் காங்கை மாடுகள் வந்து உருவாச்சுங்க. இந்த மாடு நாலா நீத்து 25 நாள் ஆகும் கன்று போட. கால் அணைக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு 3 லிட்டருக்கு கண்ணுக்கு போக 3 லிட்டர்லேருந்து அதிகபட்சம் ஒரு 3.5 லிட்டர் வரைக்கும் பீச்சிக்கலாம். ரொம்ப பொறுமையான மாடு, யார் வேணாலும் பிடிச்சி யார் வேணாலும் கறக்கிறதுக்கு ஏற்ற மாடுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக ரொம்ப பொறுமையான மாடு தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாட்டை தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாமுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். ரொம்ப சாது. மடி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்மகிட்ட வந்து 10 நாள் ஆச்சுங்க. வந்த அன்னைக்கு வாடலாக இருந்ததுங்க. இன்றைக்கி மாடு வந்து நல்லா தெளிஞ்சிருச்சுங்க. குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணோம். அதிலிருந்து மாடு பார்த்திங்கன்னா நல்லா தெளிஞ்சு பார்வைக்கு ஜம்முன்னு ஆயிடுச்சுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்துங்க. பல்லு கடை முளைப்புங்க. மயிலை மாடுங்க. சினை வந்து பார்த்திங்கன்னா மடி நல்லா விட ஆரம்பிச்சிருச்சுங்க. 9 மாதம்ங்க. இதுவும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சம் 25 நாள் டைமு. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. மடி கூச்சம் உடல் கூச்சம் கிடையாதுங்க. பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு காலையில் 1.5 சாயங்காலம் 1.5க்கு குறையாதுங்க. அதுக்கு மேலே நம்ம எவ்வளோ கறக்கிறதுங்கிறது நம்மளுடைய தீவன முறையை பொறுத்து இன்னொரு 1/2 லிட்டர் வேலைக்கு சேர்ந்து வந்ததுன்னா ஒரு நாளைக்கு ஒரு 4 வரைக்கும் கூட கறக்கலாமுங்க. மாடு நெட்டு நீளத்தில் நல்ல பெரும் மாடுங்க. காங்கை மாட்டில் எல்லா மாட்டையும் நம்ம பெருங்கூட்டு மாடு, இது பெரும் மாடு அப்படின்னு நம்ம குறிப்பிடுறது இல்லைங்க. இந்த மாடு நீள உயரத்தில் நல்ல பெரிய மாடுங்க. கொஞ்சம் வாடல் அப்படிங்கிறத தவிர எந்த குறையும் கிடையாதுங்க. ஈத்து மூணா நீத்து, சினை 9 மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளினுடைய அளவு குறைஞ்சபட்சம் 3 லிட்டர், அதிகபட்சம் ஒரு 4 வரைக்கும் கறக்க முடியும். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 39,000 ரூபாய்ங்க. பால் தேவைக்காக காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறவங்க, ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்குது, அது பால் வற்றும் போது நல்ல குணவனமான மாடாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பாலை கறந்துட்டு காலக்கண்ணோ கிடாரிக்கண்ணோ குறைஞ்சபட்சம் 10,000, அதிகபட்சம் ஒரு 12,000 ரூபாய்க்கு விற்கலாமுங்க. நான் எல்லாமே குறைஞ்ச மதிப்பீட்டில் தான் சொல்கிறோம். மாடு சந்தை மதிப்பாக குறைஞ்சபட்சம் 25,000, அதிகபட்சம் 29,000 ரூபாய்க்கு விற்கலாமுங்க. இதே மாதிரி வாடலாக இருந்தால் கூட, ஏன்னா மாடு அந்தளவுக்கு பெருவட்டாக இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் நஷ்டங்கிறது நமக்கு கிடையாது. வீட்டு தேவை பாலுக்கு பாலை கறந்துக்கிறோம், கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் இல்லாமல் நம்ம விற்றுக்கிறோங்க.
மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. காங்கேயங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். விலை 39,000 ரூபாய்ங்க. மாற்றம் இருந்ததுன்னா கன்று போட்டு ஒரு வாரத்திற்கு அப்புறம் நீங்கள் வந்து எங்களுக்கு வீடியோவாக அனுப்புங்க. கட்டாயமாக உங்களுக்கு வேறு மாடு மாற்றி கொடுக்குறோங்க. ஏன்னா சீம்பால் மாறுற வரைக்கும் சின்ன சின்ன நகர்வுகள், அது சிந்து மாடாக இருந்தாலும் நாட்டு மாடாக இருந்தாலும் வட இந்திய மாடாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அந்த சின்ன சின்ன நகர்வுகள் கண்டிப்பாக வருங்க. அதுக்கப்புறமும் மாடு கறவைக்கு தொந்தரவு பண்ணுதா எங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ அனுப்புங்க, நம்ம மாற்றி தர்றோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க 4 பல்லுங்க, தலையீத்துங்க, ஒரு காராம்பசு மாடுங்க. மறை வெள்ளை புள்ளி இல்லைங்க, மாடு சினையும் இல்லைங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் நீங்கள் வந்து செனை பண்ணிக்கிட்டால் தான் உண்டுங்க. மாடு மட்டும் 4 பல்லு, தலையீத்து, ஒரு ஷோ குவாலிட்டியான ஒரு காராம்பசு. வண்டி உழவு, அதாவது வண்டி உழவுக்கு போகிற எருது எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு இருக்குங்க. அதே மாதிரி குழந்தையாட்ட குணமுங்க. எங்கே வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். மடி உடல் எதை வேணாலும் தொட்டு நீவி பார்த்துக்கலாம். ஒரு சின்ன தொந்தரவு கூட பண்ணாதுங்க. தரமான ஒரு காராம்பசு வேணும், ஒரு அளவுக்கு வீட்டில் நிறுத்துறதுக்கு ஷோ குவாலிட்டியாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 72,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாமுங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் கொண்டு போய் தான் செனை பண்ணிக்கணுங்க. இது வரைக்கும் செனை இல்லைங்க. 4 பல்லு, தலையீத்து, மறை வெள்ளை புள்ளி இல்லை, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் கிடையாது. விலை 72,000 ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து செவலை மாடுங்க. சினை 9 மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கன்று போடுறதுக்கு 20 நாள் டைம் இருக்குதுங்க. வண்டியில் வந்து இப்போ தான் இறங்குச்சுங்க. இறங்குனியுமே வீடியோவாக எடுக்கிறதுனால அது கொஞ்சம் பதட்டம் இருக்குதுங்க. பாலோட அளவீடு காலையில் 2 சாயங்காலம் 2 தெளிவாக கறந்துக்க முடியும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஒரே இடத்துல ஒரே கட்டுப்பாடில் லேடிஸ் கைப்பாங்காக இருந்தது. இப்போ வண்டி ஏற்றி வர முடியும் கொஞ்சம் பாட்டமாக இருக்கிற மாதிரி இருக்குதுங்க. மற்றபடி ரொம்ப பொறுமையான மாடு. நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல திமிழ் அமைப்பில் தெளிவான மாடுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை 9 மாதம் 20 நாளில் கன்று போடும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. காலையில் 2 சாயங்காலம் 2 கறந்துட்டு கண்ணுக்கு விடுற அளவுக்கு பால் இருக்கும். நல்ல குணமான மாடு. லேடிஸ் கறந்துக்கிறதுக்கும் லேடிஸ் பிடிக்கிறதுக்கும் கண்டிப்பாக உத்தரவாதம் கொடுக்கலாம். விற்பனை விலை 54,000 ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி உண்டுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. 8 மாத சினைங்க. ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல குணம்ங்க. நல்ல டை பிளாக்ல இருக்குங்க மாடு. காராம்பசு விரும்புகிறவங்க நல்ல ஒரு ஜெட் பிளாக்ல காராம்பசு 8 மாத சினையில் மறை வெள்ளைப்புள்ளி இல்லாமல் கறவைக்கு கால் அணைக்காமல் காங்கைங்கன்று போடுறதுக்கு, 4 காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறனாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோம். நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. ஒவ்வொரு பதிவையும் முழுமையாக கேளுங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணுங்கள். எந்த பதிவு உங்களுக்கு திருப்தியாக இருக்குதோ, உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அட்வான்ஸ் மட்டும் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணுறீங்க, திடீர்னு வேண்டான்னு தோணுதுன்னா ஒரு அரை மணி நேரத்தில் எங்களுக்கு சொல்லிடுங்க. அப்போ தான் அந்த மாடோ கண்ணோ வேறு ஒருவருக்கு நாங்கள் மறு விற்பனை செய்ய முடியுங்க. தரமான காராம்பசு மாடு 8 மாத சினையில் கால் அணைக்காமல் பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா நேரம் 2 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். காங்கைங்கன்று போடும், 4 காம்பில் பால் வரும், பாலுக்கு நிற்கும், மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஒரு நல்ல குவாலிட்டியான மாடுங்க. கால்நடை தீவனங்கள் விற்பனை பண்ணுறோங்க. 2 விதமான தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ட்ரை தீவனம்ங்க.
இரண்டுமே 45 கிலோ பேக்கிங்கில் வருதுங்க. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு 100 to 150 kilometre வரைக்கும் தீவனங்களை பொறுத்த வரைக்கும் டெலிவரி வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோங்க. அதனால் உங்களுக்கு கால்நடை தீவனங்கள் தேவைப்படுதுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் தொடர்பு கொண்டு கேட்கலாம். ஒவ்வொரு பதிவுமே நம்ம விளக்கம் சொல்கிறோம், அதுலேயும் வந்து கால்நடை தீவனங்களுடைய விற்பனைக்கு போடுறோம். ஆனால் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறது மாடுகளுக்கான நம்பர், கீழே இருக்கிறது தீவனத்துக்கான நம்பருங்க. ஒரு முறையாவது நம்ம தீவனத்தை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சாம்பிள் போட்டு பாருங்கள். ஒரு ட்ரை தீவனத்தையும் ஈரப்பதமிக்க தீவனத்தை ரெண்டையும் கலந்து போட்டு பாருங்கள். உங்களுக்கு காஸ்ட் வைஸ் ஏதாவது குறைதான்னு பாருங்கள். குறைஞ்சது அப்படிங்கிற பட்சமாக இருந்தால் நீங்கள் வந்து ஈரோடு டு நம்ம ஊர் ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலேருந்து 150 கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள இருந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு ரெகுலராக எடுத்துக்கலாம். மாதத்துக்கு 3 தடவை நம்ம வண்டி வந்து தொடர்ச்சியாக வந்துட்டுருக்குது. அதனால் உங்களுக்கு எப்போ வேணாலும் தீவனங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோம், உங்கள் இடத்துலையே இறக்கி கொடுத்துட்றோம். 6 பொருட்கள் கலந்த ஈரப்பதமிக்க தீவனம் 550, 18 பொருட்கள் கலந்த ட்ரை தீவனம் 1100ங்க. இந்த விலைக்கு நம்ம டெலிவரியும் பண்ணி கொடுத்துட்றோங்க. இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. மூன்றாவது ஈத்துங்க பெருங்கூட்டு காங்கேயம் மாடுங்க. மாடு நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடு, அதே சமயம் பெருவட்டான மாடுங்க. நல்ல நீள உயரத்தில் தெளிவாக இருக்கும். கண் வந்து பார்த்திங்கன்னா அருமையான கண், கிடாரி கண்ணுங்க. 10 நாள் ஆகுது. கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2.5 to 3, சாயங்காலம் 2 to 2.5 litre பால். ஒரு நாளைக்கு 4.5லேருந்து ஒரு 5 லிட்டர் பால் தெளிவாக பீச்ச முடியும். கால் அணைக்காமல் பீச்சிக்கலாம். மொத்தமாக ஒரு 3 to 4 நிமிஷம் இருந்தால் போதும், அந்த பாலை கறந்துட்டு எந்திரிச்சிக்க முடியும். வால் பாருங்கள் நிலங்கூட்டுற மாதிரி இருக்கும். பயிர் கொம்பு, பூங்காம்பு, பெண்கள் ஸ்டூல் போட்டு உட்காந்து கறந்துக்கலாம். கண் அருமையான கண்ணு, கிடாரி கண்ணு. காங்கை மாடு தேடிட்டு இருக்கிறவங்க கிடாரி கண்ணு மாடா, கால் அணைக்காத மாடா, ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற மாதிரியும் அதிக கறவைத்திறன் இருக்கிற மாதிரியும் மாடு வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 65,000 ரூபாய்ங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். தெளிவான மாடு, விலை 65,000 ரூபாய்ங்க. வீட்டில் கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் வந்து அட்வான்ஸ் பண்ணுறோன்னு கால் பண்ணுறாங்க. ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், 1 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் அட்வான்ஸ் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு அவங்க வந்து மீண்டும் நம்மளை தொடர்பு கொள்றதில்லை. நம்ம அவங்கள தொடர்பு கொண்டு கேட்டாலும் அவங்க வந்து ஃபோன் எடுக்கிறது இல்லைங்க. வேண்டாம் அப்படின்னு தோணுச்சுன்னா நம்ம எதுவுமே சொல்கிறதில்ல. அட்வான்ஸ் கட்டின்ட்டு வேண்டாம்னாலும் அரை மணி நேரத்தில் சொல்லிவிட்டா அட்வான்ஸை வாங்கிக்கலான்னு தான் சொல்கிறோம். ஆனால் எங்களுக்கான பதில் மட்டும் சரியாக சொல்லிட்டிங்கன்னா தான் அந்த மாடோ கண்ணோ வேற ஒருவருக்கு மறுவிற்பனை செய்ய முடியும் அப்படிங்கிறத எல்லா வீடியோலையும் தவறாமல் நம்ம சொல்லிட்டு வர்றோங்க. தெளிவான மாடு, அருமையான கன்று, கிடாரி கன்று, அணைக்க வேண்டாம். ஒரு நாளைக்கு 4.5லேருந்து 5 லிட்டர் பால் பீச்சிக்கலாம். விலை 65,000 ரூபாய்ங்க.